வாழ்வோம் வாழி. What is life? இப்ப கேட்டா எல்லாருக்கும் தெரியும், நிறைய மோட்டிவேஷன் கிளாஸஸ் இருக்கு, படிச்சவங்க எல்லாம் வாழ்க்கையை பத்தி சொல்றாங்க. நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, வாழ்க்கை என்னப்பா, சின்ன வயசுல ஆடி ஆடி விளையாடினியா, அப்புறம் இளம் வயசுல படிச்சு முடிச்சு ஒரு பட்டத்தை வாங்கி ஒரு வேலைக்கு போயிரு, அதுக்கப்புறம் ஒருத்திய புடிச்சுக்க, கல்யாணம் கட்டிக்க, காலம் இல்லாம பிள்ளையை பெற்று தள்ளு, லேட்டா வந்தா பிள்ளை வரலன்னு என்ன பண்ணுவ, அதனால வரும்போதெல்லாம் வரட்டும், எல்லாம் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம் இல்லையா, எல்லாம் பெத்துக்க, அப்புறம் பெற்று வளர்த்துக்க, இப்படி ஒரு வாழ்க்கை டிசைன் பண்ணி வச்சுட்டு அதுல போங்கிறாங்க. இப்ப இவன் லைஃப்ல அதுதான். இவன் கல்யாணம் கட்டி வீட்டுக்கு வந்துட்டா மாப்பிள்ளைக்காரன் என்ன பண்றான், கொஞ்சம் ஷை டைப்பு, இப்ப எதுக்கு நமக்கு புள்ள, அப்புறம் பாத்துக்கலாம் தான். அவன் பாக்குறவங்க வயிற்றுல எல்லாம் பாக்குறா, அக்கா உங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே புள்ள வந்துட்டா லேட்டா வந்துச்சா? ஒவ்வொரு ஆண்டையும் இதே கேள்வி, ஏண்டி என்னாச்சு, இல்ல எனக்கு இன்னும் பிள்ளை வரலையே, ஆசைப்பட்டபடியே வரும் பிள்ளை. ஆமா, it is out of subject. வாழ்க்கையில ஒண்ணு கூட நீங்க நினைச்ச மாதிரி இல்லை. நீங்க நினைச்சுக்கிறீங்க, நான் நினைச்சேன் இந்த டிசைன் ஷர்ட் போடணும்னு நினைச்சேன், அது போய் வாங்கினேன், அது நல்ல மேட்சா இருந்தா அதை தான் இப்ப நான் போட்டுட்டு இருக்கேன், அதனால நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு சொன்னா, இன்னைக்கு நீ அதை போடணுங்கிறத ஒண்ணு அறியாமலே நீ உனக்கு தெரிஞ்சு போச்சு. அதை ஸ்மெல் பண்ணிட்டு நீ அதை வாங்குற. நீ நினைக்கலைனாலும் நீ கடையில போனா அந்த சட்டை தான் கிடைச்சிருக்கும், வேற சட்டை கிடைச்சிருக்க. இங்க வந்து மேட்ச் பண்ணி பார்த்தேன்னா உன் மனதுல இருக்க ரைட்டிங்ஸோ எதுவும் கரெக்டா இருக்கும், நீ நினைக்கல. புரியுதா? அப்போ நம்ம வாழ்க்கை தான் நம்ம தலைமையில இருக்கிற பெரிய பாரம். எத்தனை வயசு வரும் வாழ போறோம், என்ன கஷ்டப்பட போறோம், நான் எத்தனை பேரோடு குப்பை குத்த போறோம், இப்படியே பயந்து பயந்து வாழ்வாங்க. 50 ஆயிடுச்சுன்னா 60, 60, 70, 80. ஒருத்தி சொன்னா எங்க குடும்பத்துல 60க்கு மேல யாருமே தாண்டினது இல்லைன்னா பட்டுன்னு 60. உங்க முடிவுல இல்லை. அப்ப வாழ்க்கை என்பது என்ன? அது ஒரு பிரம்மாண்டம். It's true. வாழ்க்கை பிரம்மாண்டம். இப்ப நம்ம நினைச்சு பார்த்தா ராக்கெட்ல ஃபாரின் போறான், அண்டத்துல போறான், செவ்வாய் கிரகத்துக்கு போறான். இதெல்லாம் இம்பாசிபிள் டு திங்க் இல்லையா? தரையில இருந்து துள்ளுனாலே நாலடிக்கு மேல் ஏற மாட்டேங்கிறான். அவன் போய் உள்ள போய் அண்டத்துல போய் கோள்ல கடந்து நிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா? அந்த சேட்டலைட்டை விட்டுட்டு அது நமக்கு சீசனை சொல்லுது, சூழலை சொல்லுது. நிறைய இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி வந்து it's amazing.
இது இல்லை வாழ்க்கை. இன்னும் நீ எத்தனை கோளை கண்டுபிடிச்சாலும் செவ்வாய் கிரகத்துல போய் தோட்டம் போட்டு விளையாடினாலும் it's not your life. அதை தெரிஞ்சு நான் நினைச்சதெல்லாம் அடைஞ்சிட்டேன். கரெக்ட், என்ன அடைஞ்சேன்? அந்த நாட்டினுடைய தலைவன் ஆகணும்னு நினைச்சேன், ஆயிட்டேன். அப்புறம் செத்துட்டேன், புதைச்சிட்டாங்க, கல்லறை கட்டி வச்சுட்டாங்க. சரி, இதோட முடியுமா? அடுத்த ஜென்மம் முளைக்கும், அடுத்த ஜென்மம் முளைக்கும். அடுத்த ஜென்மத்துல கொஞ்ச காலம் கழிஞ்சு, ஒரு 500 வருஷம் கழிஞ்சே வைங்களேன், மனுஷன் வர சூழல் வந்துட்டான். அவனுக்கு பழைய ஞாபகம் வருதுன்னு வைங்களேன். அவன் சிலையை பலி திறந்துட்டாருன்னு வைங்க, அவர் வந்து என்ன பார்ப்பாரு? அவர் சிலை நம்ம சிலையை விட்டு நாமளா உருவங்கள் வேற இருக்கும், தோணும் நம்ம தான் நம்ம தான் தோணி என்ன பண்றது? ஏன்னா அடுத்த நிலைக்கு போயிட்டீங்க. இனி இதே போல எத்தனை எத்தனை ஜென்மமோ. அப்ப அந்த ஜென்மாவை முடிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இல்லையே. அங்கதான் ஆரம்பிக்க. எனக்கு போதும்னு சொல்லி நிறுத்த முடியுமா? அங்கதான் நீ வந்து கிங். ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்த உன்னால் முடிந்தால் நீ தான் தளபதி. ஒரு விஷயத்தை படைக்க உன்னால் முடிந்தால் நீ தான் அரசன். அவ்வளவுதான். தளபதிக்கு தடுக்கத்தான் முடியும், அரசனுக்கு ஆணையிட முடியும், படைக்க முடியும். தளபதி படைக்க முடியாது. அப்ப அந்த ரெண்டு தண்ணியும் எங்க இருக்குது? இந்த கர்மால இருக்குது. இப்ப நம்ம அதை நினைச்சா நம்மளுடைய கருத்தானே இல்ல அது கர்மாவின் கருத்து. கர்மாவின் கருத்து. கர்மாவை கருத்தை தெரிஞ்சிட்டு வாழ முடியுமானா அது நமக்கு யூஸ்லெஸ். ஏன் நம்ம கர்மாவை நம்ம தெரிஞ்சுட்டு வாழ முடியும்? எதுக்கு? இப்ப இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கையை திருப்பி போடு, என்ன பிரயோஜனப்படுது? அப்பா இருந்தாரு அப்பா செத்து போயிட்டாரு, அக்கா இருந்தா அக்கா செத்து போயிட்டா, பாட்டி இருந்தா பாட்டி செத்து போயிட்டா, அவங்க அம்மா இருந்தா அவங்க செத்து போயிட்டா, அதுக்கு மேல சொந்தக்காரங்க இருந்தா அவங்க செத்து போயிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. இப்ப அது தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? சரி, நாளைக்கு நீனும் போக போற, உன் பின்னாடி உன் பிள்ளையும் போக போகுது. இதுல என்னத்தை சாதிக்க போற? தெரிஞ்சு என்ன லாபம்? அன்னன்னைக்கு அந்த இருக்க நேரத்துல என்ன கடனை கிடைக்கணுமோ அதை கழிஞ்சிருக்கேன். ஒண்ணு நீ அவங்கள திட்டிருப்ப, இல்ல அவங்க ஒண்ணு அடிச்சிருப்பாங்க. ஆளுக்கு மாத்தி மாத்தி போராட்டமான வாழ்க்கை தான். அந்த சொந்த பந்தத்தோட வாழ்ந்ததுனால எனக்கு வந்து நான் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் நான் பிறக்கவே மாட்டேன், நான் எங்க இருந்து வந்தேன்னு இப்ப நான் சொல்லுவேன், எனக்கு தெரியும்னு சொல்ல முடியுமா? எல்லாமே போலித்தனம் 100%. நான் பார்த்தேன்னு இதுதான உண்மைன்னா அது மயக்கம்.
அதுவும் மயக்கம். நிறைய ஊன்றி பார்த்தா சொல்லலாம். பட் அதுக்கு என்ன வேணும்னா மிகப்பெரிய அற்புதமான ஞானம் வேணும். ஞானம் அல்லாமல் வழியிலே முடியாது. அதனால்தான் ஞானிகள் ஞானத்தை தேடுகிறார். ஞானம்தான் விமோசனம். வாழ்வின் விமோசனம் எது? ஞானம். ஞானம்.